மனத்தாழ்மை. இந்த வார்த்தையை நம்ம எடுத்து நம்ம லைஃப்ல சிந்திக்கணும். எனக்குள்ள மனத்தாழ்மை இருக்கா? கர்த்தர் சொல்லியிருக்கிற அந்த வசனத்தை, ஒருவருக்குள்ள ஒருவர் சாந்தமா இருக்கணும், மனத்தாழ்மையா இருக்கணும், அனுசரிச்சு போகணும். எல்லாருக்கிட்டையும் குறை இருக்கு. இந்த பூமியில இருக்கிற எல்லா மனுஷனுக்குள்ளேயும் குறை இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா, கர்த்தருடைய பிள்ளைகளாக நமக்குள்ள ஒரு கேரக்டர் நமக்கு எப்படி கொண்டு வரணும்னா, ஒரு மனுஷனை பார்க்கும்போது அவங்களுடைய கெட்ட குணத்தை பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கும் அவங்களுக்குள்ள. அந்த நல்ல குணத்தை நம்ம எடுத்து அவங்கள அப்படியே அவங்கள மோல்ட் பண்ணணும். அந்த கெட்டது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள இன்னும் அக்ரவேட் ஆகும். அது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் நம் யாவரோட சமாதானமாக இருப்போம். ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிற அந்த பூமியில நமக்கு உபத்திரம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். சர்வ லோகத்தின் அதிபதியாகிய ராஜாதி ராஜா ஏசப்பா அவரே மனுஷனா வரும்போது யாவரோடு எப்படி அன்பை தான் பகிர்ந்தார். அந்த அன்பு நிறைவுக்குள்ள காணப்பட்டார். கர்த்தர் சொல்லுகிறாரு மனத்தாழ்மை. இன்னைக்கு நமக்குள்ள அந்த மனத்தாழ்மையை நம்ம கொண்டு வரணும் இல்லையா? ஆண்டவரே, நான் எப்படி நான் மனத்தாழ்மையோடு காணப்படணும், என்ன மாத்துங்க. ஏன்னா ஏசப்பா அப்படிதானே இருந்தார், மனத்தாழ்மையோடு இருந்தார். அதே போல நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கும்போது நமக்குள்ளே அந்த குணம் இருக்கணும். நாபாலுக்கு இல்லை, அதுதான் வரப்போற நம்ம மறுபடியும் இந்த மனத்தாழ்மை. வாசிங்கம்மா.
மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
கர்த்தருக்கு பிரியமில்லாத குணங்கள்ல ஒரு குணம் என்ன தெரியுமா? பெருமை. நிறைய அது ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது பொய், அடுத்தது மற்ற விபச்சாரம் வேஸ்தனமெல்லாம், அடுத்தது ஒரு அருவருக்கத்தக்க குணம் என்ன? பெருமை. நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்டணும்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்தார், கர்த்தருடைய அன்பை குறித்து, ஏசப்பா எவ்வளோ நல்ல தேவன், அவர் அன்பு நிறைந்த தேவன், அவரை பற்றி மேன்மை பாராட்டி அவரை புகழ்ந்து அவரை ஆராதிக்கும் போது நமக்குள்ள அந்த ஆட்டோமேட்டிக்காக ஏசப்பாவுடைய குணங்கள் நமக்குள்ள வரும். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஏன் நம்ம ஆண்டவரை நம்ம ஒரு எதிராளியா நம்ம மாற்றணும் நம்ம வாழ்க்கையில? தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் இரக்கம் செய்கிறார். ஸோ நமக்குள்ள ஒரு தாழ்மை கண்டார்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள இரக்கம் வந்துடும்.
அது மட்டும் இல்லை, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், மலை பிரசங்கத்துல சொல்லப்படுது இல்லையா, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நம்ம என்ன இரக்கத்தை காண்பிக்கிறோமோ மற்றவங்களுக்கு, அதே மெஷர் தான் நமக்கு தேவன் அருள் செய்வார். அடுத்த வசனமும் வாசிங்கம்மா.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு குணத்தை நம்ம லைஃப்ல கொண்டு வந்துடலாம். எப்படி? முதலாவது மனத்தாழ்மை, அடுத்தது அவருக்குள் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் அவருடைய பாதத்தில் நம்ம வச்சிட்டோன்னு வைங்களேன், ஏற்ற காலத்தில். ஸோ கர்த்தர் ஒரு காலம் வச்சிருக்கிறார் ஒவ்வொருத்தருக்கும். ஏற்ற காலத்தில் தேவன், யார் மனுஷன் கிடையாது, எந்த மனுஷனோ இல்லை என்னுடைய முயற்சியோ கிடையாது, கர்த்தர் சொல்கிற வார்த்தை ஏற்ற காலத்தில் அவர் என்ன உயர்த்துறதுக்கு நான் என்ன செய்யணும்? அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கியிருக்கணும். இங்கே மறுபடியும் நாபாலுடைய அவருடைய கேரக்டர் ஸ்டடி பண்ணலாம், அவருடைய லைஃப். நாபால் எப்படி? கோபம், அவருக்குள்ள பெருமை, அதாவது எந்த மனுஷனையும் மதிக்காத ஒரு மனுஷன், அகந்த பிடிச்ச மனுஷன் தான் இந்த நாபால். இப்போ வாசிக்கலாம் 4வது வசனம்.
அவன் காலேபுடைய சந்ததியான். நாபால் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்கிற செய்தியை வனாந்திரத்தில் இருக்கிற தாவீது கேட்டபோது, தாவீது 10 வாலிபரை அழைத்து, நீங்கள் கர்மேலுக்குப் போய் நாபாலிடத்தில் சென்று என் பேரை சொல்லி அவன் சுகசெய்தியை விசாரித்து அவனை நோக்கி, நீர் வாழ்க, உமக்கு சமாதானமும் உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் சமாதானமும் உண்டாவதாக என்று அவனை வாழ்த்தி, இப்பொழுது ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறவர்கள் உம்மிடத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். உம்முடைய மேய்ப்பர் எங்களோடே கூட இருந்தார்கள். அவர்கள் கர்மேலில் இருந்த நாளெல்லாம் நாங்கள் அவர்களை வருத்தப்படுத்தவில்லை. அவர்களுடைய பொருள் ஒன்றும் காணாமற் போனதும் இல்லை. உம்முடைய வேலைக்காரரை கேளும், அவர்கள் உமக்கு சொல்லுவார்கள்.
என்ன கரெக்டாக சொல்றார் பாருங்க தாவீது. எல்லாமே சமாதானத்துக்குண்டான வார்த்தைகள் தான் பேசுறார், நல்லதா நினைக்கிறாரு.
இத்தனைக்கும் நாபால் இவங்களுடைய ஏரியாவுக்கு தான் வந்திருக்காங்க. ஆனாலும் அவர்கள் வந்தாலும் அவர்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காதபடிக்கு அவர்களும் அவர்கள் ஆடுகளுக்கும் தேவையான சகல பராமரிப்பையும் செய்து தந்தார் தாவீதும் அவருடைய வேலைக்காரர்களும். இது மட்டும் இல்லாமல் ஆள் 10 பேர் அனுப்பி அவரிடத்துல கேட்கறது என்ன? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் குடும்பம் நல்லா இருக்கா? உங்களுடைய எல்லாவற்றிலும் எல்லாமே நல்லா இருக்கா? நலம் விசாரிக்கிறார். இது கூட தப்பு இல்லை. பாருங்க, அடுத்தது பாருங்களேன்.
உம்முடைய வேலைக்காரரை கேளும், அவர்கள் உமக்கு சொல்லுவார்கள். ஆதலால் இந்த வாலிபருக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க வேண்டும். நல்ல நாளில் வந்தோம். உம்முடைய கைக்கு உதவுவதை உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய குமாரனாகிய தாவீதுக்கும் கொடுக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள் என்றான். தாவீதின் வாலிபர் போய் இந்த வார்த்தைகளை எல்லாம் தாவீதின் நாமத்தினாலே நாபாலினிடத்தில் சொல்லி பின்னொன்றும் பேசாதிருந்தார்கள். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடிப்போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகருண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகள் மயிர் கத்தரிக்கிறவைகளுக்காக நான் அடித்து சமையல் பண்ணுவித்தையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷருக்கு கொடுப்பேனோ என்றான். தாவீதின் வாலிபர் தங்கள் வழியே திரும்பி மறுபடியும் தாவீதினிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது தாவீது தன் மனுஷரை பார்த்து, நீங்கள் அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்றான். அவரவர் தங்கள் பட்டயத்தை கட்டிக்கொண்டார்கள். தாவீதும் தன் பட்டயத்தை கட்டிக்கொண்டான். ஏறக்குறைய 400 பேர் தாவீதுக்கு பின் சென்று புறப்பட்டு போனார்கள். 200 பேர் ரஸ்துக்கள் அண்டையில் இருந்து விட்டார்கள்.
இப்போ பாருங்க, எப்பேற்பட்டவனுக்கும் கோபம் வரும் இல்லைங்களா? இவர் செய்ததெல்லாம் என்ன? நலம் விசாரித்தார், நல்லதை நினைச்சார், நல்லதே பேசினார். ஆனால் இந்த மூர்க்கமான மனுஷனாகிய நாபால் என்ன பண்ணாரு? தாவீது யார் எனக்கு? அவருடைய தகப்பனாகிய ஜெஸ்ஸியால் எனக்கு என்ன?
அது எப்படி பேசப்பட்டிருக்கிறது? அகந்தை, கர்த்தர் அருவருக்கிற குணங்கள். கோபம் மூண்டது. உடனடியாக தாவீது கிளம்புறார். அவர் கேட்டதெல்லாம் என்னன்னா, தெளிவா இங்க போடப்பட்டிருக்கு. என் ஜனங்க வந்திருக்காங்க, குறைப்பட்டிருக்கு, சாப்பாடு குறைப்பட்டிருக்கு, கொஞ்சம் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இவ்வளவுதான் அவர் கேட்டது. ஆனா அதற்கு சரி இருக்குதோ இல்லையோ, இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லையா சரி என்ன எனக்கு இதெல்லாம் செய்ய முடியலன்னு சொல்லியிருந்தாக்க பிரச்சனையே வந்திருக்காது. தேவையில்லாத வார்த்தைகள், வார்த்தைகள் மிகுதி, சொற்களின் மிகுதினால் பாவம் இல்லாமல் போவதில்லை. அதுதான் வேதவசனம். சொற்களின் மிகுதி ஆகி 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 கடைசியாக ஒரு பெரிய கலவரத்துக்கு கொண்டு வந்தது. தாவீது கிளம்புறாரு தன்னுடைய 400 மனுஷர்களுக்குள். அது இல்லாம 200 பேரு தங்கள் உடைமைகளை காக்கிறதுக்காக அவர்களையும் கூட்டிட்டு போறாரு. அந்த போன இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க.